அந்த மாதிரி நான் ஒரு டாக்குமெண்ட் போட்டிருக்கேன், நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க ஒரு டாக்குமெண்ட் போட்டிருக்கேன்னு சொல்றீங்க.
சார், நேற்று அந்த டாக்குமெண்ட் போட்டிருக்கான்.
நான் சொல்ற ஒரு நிமிஷம் முடிச்சேன், கேட்டு நான் சொல்றத கேட்டு பேசுங்க, சரியா?
ஆ சார், சரி சார், சரி சார்.
அவர் ஒரு டாக்குமெண்ட் போட்டிருக்கின்றாப்புல, நீங்க ஒரு டாக்குமெண்ட் போட்டிருக்கேன்னு சொல்றீங்க.
ஆமாம் சார்.
இதை எந்த யாருக்கு எந்த இடம் பண்றது எங்களோட வேலை கிடையாது, சரியா?
சரி சார்.
போலீஸ்ல வந்து இந்த இடம் நீ வச்சுக்க, இந்த இடத்த நீ வச்சுக்கன்னு சொல்றதுக்கு போலீஸ்க்கு அதிகாரம் கிடையாது.
சரி சார்.
இது வந்து உங்களுக்கு கோர்ட்டுக்கு நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பத்திரம் போட்டது எங்க வச்சு போட்டீங்க?
இங்கே Valliyur.
Hello
Valliyur, Valliyur sir. Sir Valliyur, Valliyur, Valliyur,
hello, பத்திரம் எங்க வச்சு போட்டீங்க?
Valliyur sir, Valliyur.
Valliyur. பத்திரம் போட கூட யார் யார் வந்தா?
பார்த்தா அங்கே சார்ஜெலாம் இருக்குது சார் எங்கிட்ட.
அப்ப அந்த பத்திரம் கூட்டு வரணும், கூட்டு வர
ஆ சார், நான் என்ன சொன்னேன்னா அந்த பார்ட்டி சார், அந்த சொல்லவனார் மக்க பிள்ளைகள்.
இடத்த உங்களுக்கு எழுதி கொடுத்தது யாரு? அவங்க எழுதி கொடுத்தாங்களா?
ஆமாம் சார், அவங்க எல்லாம் இருக்கு, நான் இருக்க வேண்டிய எல்லாம் இருக்கு.
நான் சொல்றது அவங்க எழுதி கொடுத்தாங்களா?
ஆமாம் சார்,
இப்ப இவருக்கு யாரு எழுதி கொடுத்தா?
அதே பார்ட்டி தான் ரெண்டாவது எழுதி கொடுத்துருக்கு
ஆமா, அதுக்கு யாருக்கு யாரு கம்ப்ளைண்ட் வரணும்?
சார். நான் கமெண்ட் கொடுத்தா நீங்கள் உடனே ஆக்ஷன் இருந்து ரெண்டு திருப்பி பத்திரம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிருக்கோம் சார்.
சொல்ற ஒரு நிமிஷம்.
ஆ சரி, சொல்லு சார்.
உனக்கு புரியுதா புரியாம பேசுறீங்க?
ஆ
ஒரே பார்ட்டி ரெண்டு பேருக்கு எழுதி கொடுத்தா நீங்க தான் சொல்றீங்க, அப்படிதானே?
சார், நான் என்ன ஒரே ஆமாம் சார்.
நான் சொல்றேன், ஒரே பார்ட்டி ரெண்டு பேருக்கு எழுதி கொடுத்தாங்கன்னு யாருக்கு அப்படிதான் சொல்றீங்க?
ஆ சரி சார்.
இப்ப
ஆமாம் சார், நான்
அட்வான்ஸ் இந்த ரேட்ல எனக்கு எழுதி கொடுத்தாங்க, இப்ப அவருக்கு எழுதி கொடுத்துருக்காங்கன்னு சொல்றீங்க, அப்படித்தானே?
ஆமாம் சார். இப்போ கமெண்ட் நான் கொடுக்கல அப்படி தான் சார் சொன்னேன் உங்ககிட்ட. இன்னைக்கு நேற்று வந்து கொடுக்கும்போது அப்படி தான் சொன்னேன். நேற்று கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அப்படி தான் சொன்னேன் சார். நான் 12 வருஷம் ஆகுது சார். சொல்லுங்கள் சார்.
நான் சொல்றது கேளப்பா, ஒரே இடத்த ரெண்டு பேருக்கு கொடுத்துருக்காங்க,
சரி சொல்லுங்கள் சார். ஆமாம் ஆமாம் சார்.
அப்ப அதுதான் இப்ப பிரச்சனை.
ஆமாம் சார், நான் 12 வருஷம் ஆச்சு. அவன் நேற்று வாங்கினது வியாழக்கிழமைக்கு. ஆ
12 வருஷம் ஆச்சு, அதை நான் கேட்கல.
சரி சார்.
எழுதி கொடுத்ததுன்னா பிரச்சனை.
ஆமாம் சார்.
உனக்கு எழுதி கொடுத்தது அப்படியே இருந்தா பிரச்சனை கிடையாது.
ஆமாம்
இப்ப வந்து அவன் வந்து இன்னொருத்தனுக்கு திருப்பி எழுதி கொடுத்துருக்கான்.
ஆமாம், அதே தான் பார்ட்டி. அந்த பார்ட்டி திருப்பி எழுதி கொடுத்துருக்கு.
இப்ப அப்ப அவன் மேல ஒரு கம்ப்ளைண்ட் வரும். அவன் யாரு எழுதி கொடுத்ததுன்னா நீ கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
எப்படி எழுதி கொடுத்தவங்கள கம்ப்ளைண்ட் கொடுக்குமோ?
ஆமா, அவன் தான் உனக்கு எழுதி கொடுத்துட்டு இன்னொருத்தவனுக்கு ஏன் டாக்குமெண்ட் கொடுத்துட்றான்?
சரி. ஆ சரி
நான் சொல்றது உனக்கு புரியுதாப்பா?
சார். எங்கள் கம்ப்ளைண்ட்டை நீங்கள் வாங்கலையே, வேறு நாங்கள் எப்படி சார் வாங்க? நாங்கள் நேற்று தந்த கம்ப்ளைண்ட்டு.
உங்களுக்கு எழுதி கொடுத்து எத்தனை வருஷம் ஆச்சு?
ஆ எங்களுக்கு 12 வருஷம் ஆச்சு சார்.
12 வருஷம் கழிச்சு இன்னைக்கு அவன் எழுதி கொடுத்தான்.
ஆ இன்னைக்கு எழுதி கொடுத்துருக்கான்
அப்ப அதை யாரு கேட்கணும்?
சார். நான் தான் உங்கள்கிட்ட அந்த நேற்று வந்து மனு தந்தது அதான் கொடுத்தோங்க ஐயா.
நான் சொல்றேன், என்கிட்ட வந்தா என்கிட்ட நீ ஒரு டாக்குமெண்ட் கொண்டு வர, அவன் ஒரு டாக்குமெண்ட் கொண்டு வர்றான்.
ஆ ஆ சார், அதை டேட்டை பாருங்க சார். இவங்க எத்தனை மணி எத்தனை வருஷத்துக்கு முன்ன பத்திரம் ஆயிருக்கு, இவனுக்கு எத்தனை வருஷம் பத்திரம் ஆயிருக்கு.
அதிகாரம் சரி, இது ஆல்ரெடி எழுதி கொடுத்து எங்க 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 வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்க?
இங்கே வள்ளியூர், வள்ளியூர் தான் சார்.
வள்ளியூர்ல எங்க
வள்ளியூரில் நம்ம ரிசர்வ் ஆஃபீஸில் அந்த நம்ம எஸ்டிஎம் பில்டிங்கில் வச்சிருந்து ரிசர்வ் ஆஃபீஸ்.
பத்திரம் ஆபீஸ்ல போய் பதிஞ்சீங்களா?
ஆமாம் சார்,
பத்திரம் ஆபீஸ்ல பதிஞ்சீங்களா?
எல்லாம் சார் இருக்காரு. எல்லாமே நாங்கள் பத்திரத்துலேருந்து எல்லாம் ரெக்கார்டெல்லாம் இருக்குது சார்.
எல்லாத்தையும் கொண்டு டாக்குமெண்ட் கொண்டு வா.
கலெக்டர் ஆஃபீஸ்ல அவனை கேட்டு நிதி எடுக்குன்னு சொல்லுவோம்.
ஆ சார், நீங்கள் அந்த முள்வேலியை தூரம் எடுக்க சொல்லலாம்ல இப்போ சார்? எங்களை மிரட்ட சரி சார்.
நீ நான் சொல்றேன் கேளு.
ஆ
டாக்குமெண்ட் கொடுக்காம நீ சட்டம் வச்சுக்கிறேன்னு நான் என்ன பண்ண முடியும்? நீ டாக்குமெண்ட் கொண்டு வா முத.
சார், நீங்கள் அந்த முள்ளேலியை தூக்க சார், கல்லை நஞ்ச கூட கல்லை தூக்கி போட தூர போடணும் சார். நான் அதுக்கு பிறகு எல்லா டாக்குமெண்ட்டும் கொண்டு வரேன்
அப்ப நீ டாக்குமெண்ட் அவன் டாக்குமெண்ட் என்கிட்ட இருக்கு, நான் பண்றேன்னு சொல்றான்.
சார். நேற்று வாங்கினவங்களாம் 12 வருஷம் ஆச்சு சார். ஒரு வீட்டில் ஒரு வாடகை இருந்தாலும் 12 வருஷம் ஆகினாலும் காலி பண்ண முடியாது சார்.
கேட்கிறேன், உனக்கு புரியுதா புரியல? அதை தான் கேட்கிறேன்.
சார் சார்.